வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? வாங்க. கத்திரிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வணங்கும் போது தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வணக்கலாம். தக்காளி வணங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடங்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிடுச்சா? இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். அதோட குழம்புத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுறலாம். கத்திரிக்காயை போட்டுடலாம். முருங்கைக்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். எதுக்காகனா அந்த மசாலா அடியில் ஒட்டும்ல, அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டிக்கிறேன். இந்த மசாலா வந்து எல்லா நல்லா காயிலெல்லாம் சேரணும். அதனால கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன் அதனால். இப்போ பாருங்கள், கொதிக்கிற ஸ்டேஜ் வருது. கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த காய் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு. பாருங்கள், நல்லா சேர்த்தாச்சு. இப்போ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு நம்ம மூடி வச்சு நல்லா வேக விட போகிறோம். அதில் இப்போ நம்ம வந்து தேங்காயை திருவி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், எப்படி நல்லா கொதித்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு நமக்கு. காயும் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். திருவி வச்ச தேங்காயை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா தேங்காயெல்லாம் மிக்ஸ் ஆகட்டும்.
பாருங்கள், நமக்கு அப்படியே ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி செமையாக இருக்குல்ல. நம்ம வீட்டில் காயே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதத்துக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். இந்த கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் சில பேருக்கு பிடிக்காது சாப்பிடவே. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். பாய் பாய்.